இன்றைய தலைப்புச் செய்திகள். இயக்கம் இருந்திருந்தால் ஒரு தாயின் கதறல். 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து, 26 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வாங்கி பருகிய இராணுவத்தினர். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை இடைநிறுத்தம், வெளியான அறிவிப்பு. மஹிந்த கோட்டைக்குள் ஏற்பட்ட குழப்பம், திசை மாறும் ராஜபக்சர்கள். இயக்கம் இருந்திருந்தால் இப்படியான துயரங்கள் நேர்ந்திருக்காது என்று தாயொருவர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். 3 தசாப்த கால யுத்தம் கடந்த 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் மௌனிக்கப்பட்டது. இந்த நிலையில் 15வது வருட நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்றைய தினம் தமிழர் தாயக பகுதியெங்கும் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மண்ணில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வுகளின் போது பல தாய்மார்கள் தங்களது வேதனையை வாய்விட்டு கதறி கண்ணீர் மல்க வெளிப்படுத்தினர். இதன்போது தான் தன்னுடைய பிள்ளைகள் யாருமின்றி தனிமரமாய் நிற்பதாகவும் இயக்கம் இருந்திருந்தால் இப்படியெல்லாம் நேர்ந்திருக்குமா என்று கண்ணீர் விட்டு கதறிய சம்பவம் பலரையும் வேதனைக்குட்படுத்தியுள்ளது. கேகாலை அவிசாவளை வீதியின் கொட்டபொல பிரதேசத்தில் 2 தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த விபத்தில் 26 பேர் வரை காயமடைந்துள்ளதாக பிந்தனிய போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று மாலை 4 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கண்டியில் இருந்து அவிசாவளை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து அதிவேகமாக பயணித்து மற்றுமொரு வாகனத்தை முந்தி செல்ல முற்பட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அத்துடன் காயமடைந்தவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் 15 வருட நினைவு நாளை முன்னிட்டு தமிழர் தாயகத்தில் பல இடங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்ட இடம் ஒன்றில் ஸ்ரீலங்கா இராணுவ வீரர்கள் பலரும் வந்து கஞ்சி அருந்தியுள்ளனர். இது தொடர்பான காணொளி சமூக ஊடகங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதேவேளை கடந்த 16ஆம் திகதி யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தில் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்ட போதும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் வந்து கஞ்சி பருகினர். எனினும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களின் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வின் போது காவல்துறையினர் அதனை தடுத்து பெரும் அராஜகத்தில் ஈடுபட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் காங்கேசன் துறை மற்றும் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கு இடையிலான கப்பல் சேவை ஆரம்பிக்கும் திகதி மறு அறிவித்தல் வரை பிற்போடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் சேவையானது இன்று ஆரம்பிக்கவிருந்த நிலையில் மீண்டும் பிற்போடப்பட்டுள்ளது. கடந்த 13ஆம் திகதி ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்த நிலையில் சில சட்ட ரீதியான அனுமதிகள் உள்ளிட்ட காரணங்களால் தாமதம் ஏற்பட்டதுடன் மே 19 வரையில் கப்பல் சேவையை ஆரம்பிக்கும் நடவடிக்கைகள் பிற்போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கப்பலில் காணப்படும் சில பாதுகாப்பு குறைபாடுகளை சரி செய்ததன் பின்னரே உரிய அனுமதி வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதேவேளை பயணச்சீட்டுகளுக்காக முன்பதிவு செய்தவர்கள் கட்டணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என இன்ஸ்ரீ எனப்படும் தனியார் படகு சேவை நிறுவனத்தின் முகாமைத்துவம் அறிவித்துள்ளது. இதற்கமைய செலுத்திய கட்டணத்தினை முழுமையாக மீளப்பெற விரும்பினால் customer.care@sailiinsri.com என்ற மின்னஞ்சல் முகவரியுடன் தொடர்பு கொண்டு மீள பெற்றுக்கொள்ளலாம் எனவும் குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. பொதுஜன பெரமுன கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை மீண்டும் அனுராதபுரம் மாவட்டத்தின் கலாவெவ தொகுதியில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. எதிர்வரும் 26ஆம் திகதி பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன் பல சந்தர்ப்பங்களில் இதுபோன்ற பிரச்சாரங்கள் வெவ்வேறு வழிகளில் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக ராஜபக்சவின் கோட்டையான தங்காலையில் தொடங்கிய பிரச்சாரம் இடைநடுவில் முடங்கியுள்ளதாக உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த வாரம் தேர்தல் பிரச்சார அலுவலகம் திறக்கப்பட்டது. இதன் மூலம் பிரச்சார கூட்டங்களை நடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.